அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபியா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாம் பாகத்தை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டாம் பாகத்தினுடைய 34வது நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்தலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை நன்மையான காரியங்களில் முந்தி செல்லும் தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தருவானாக. 34வது நாள் பாடமான இன்றைய பாடத்திலே மிஃப்தாஹுல் அரபியா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய அத்தருசுல் ஹாமிசா அஷர 15வது பாடத்தினுடைய ஒரு சில உதாரணங்களையும் தம்ரீன்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாருங்கள், கிதாபிற்குள்ளால் செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வசஅல்து திஃப்லதைனி ராஷிதத வ ஹதீஜத என்னும் உதாரணத்திலிருந்து தான் இன்றைய பாடம் துவங்குது. இந்த குல்லஹு வரைக்கும் நாம கடந்த பாடத்துல வாசிச்சிருந்தோம். இப்போ இந்த பாடம் மேல கேட்டாங்க, நான் ஜமால் கமால் என்ற இரு சிறுவரிடத்திலேயும் கேட்டேன், நீங்கள் இருவரும் குர்ஆன் கரீமை முழுமையாக மனனம் செய்து விட்டீர்களா என்று அப்படின்னு. இப்ப அதை தொடர்ந்து வருது வசஅல்து, இன்னும் நான் கேட்டேன், அத்திஃப்லத்தைனி ராஷிதத வ ஹதீஜத, ஹதீஜா ராஷிதா எனும் இரு சிறு பெண் குழந்தைகளிடத்திலே நான் கேட்டேன், ஹல் கதப்துமா, நீங்கள் இருவரும் எழுதி விட்டீர்களா, அல் வாஜிபாத்தில் மன்சிலியா. அல் வாஜிபாத்துல் மன்சிலியா அப்படின்னா வீட்டு பாடங்கள், ஹோம்ஒர்க்குன்னு நம்ம சொல்றோமா இல்லையா, அதுதான். இப்ப வீட்டு பாடங்களை நீங்கள் எழுதி விட்டீர்களா என்று நான் கேட்டேன். இப்போ இதற்குண்டான தர்கீபு பாருங்க. வாவ் ஹர்ஃபு அத்துஃப், எங்க அத்துஃப் செய்யணும்? சஅல்து மஅத்தூஃப், எங்க நம்ம இந்த சஅல்துல அத்துஃப் செய்யணும். அப்பதான் இந்த அம்மா அவர் ஃபா இந்த மானாக்கள் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சஅல்து ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், அத்திஃப்லத்தைனி மஃஊலு, ராஷிதத என்பது மஃஊலான திஃப்லத்தைனியிலிருந்து பதில், வாவ் ஹர்ஃப் அத்துஃபு, ஹதீஜத மஅத்தூஃபு, எங்க அத்துஃபு செய்யணும்? ராஷிதால அத்துஃபு செய்யணும். ஹல் என்பது ஹர்ஃபு, இஸ்திஃப்ஹாமு. கதபுத்துமா ஃபிஇல் மாலி லமீரு ஃபாயில். அல் வாஜிபாத்தில் மன்சிலியா என்பது அல் வாஜிபாத்தி கதபுத்துமா எனும் ஃபிஇல் லமீர் ஃபாயிலுடைய மஃஊல் மௌசூஃபு, அல் மன்சிலியா சிஃபத்து. இஅராபு பாருங்க. வாவு ஹர்ஃப் என்பதால் மப்னி, சஅல்து ஃபிஇல் மாதி என்பதால் ஃபதஹின் மீது மப்னி, அத்திஃபிலத்தைனி மஃஊலு அவ நஸ்பு செய்யப்படணும். எதை கொண்டு நஸ்பு? யா நூனை கொண்டு இங்கே நஸ்பு செய்யப்பட்டுள்ளது. ராஷிதத்தை என்பது பதில், எதிலிருந்து பதில்? நஸ்பு செய்யப்பட்ட இந்த மஃஊலிலிருந்து பதில். எனவே இதற்கும் நஸ்பு. எதை கொண்டு நஸ்பு? லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ் ஹர்ஃப் அத்ஃபு என்பதால் அது மப்னி. ஹதீஜத்தை என்பது ராஷிதாவின் மீது அத்ஃபு செய்யப்பட்டது என்பதால் இதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. ஹல் என்பது ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம், எனவே அது மப்னி. கதபுத்துமா ஃபிஅல் மாதி ஃபதஹின் மீது மப்னி. அல் வாஜிபாத்தி மஃஊலு நஸ்பு செய்யப்படணும். இது ஜம்உ முஅன்னஸ் சாலிமாக இருப்பதனால் இது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு நஸ்பு. அல் மன்சிலியா என்பது அல் வாஜிபாத்தி எனும் மஃஊலினுடைய சிஃபத்து. அப்ப இதற்கு நஸ்புனா இதற்கும் நஸ்பு தான். இதற்கு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இப்போ அடுத்த உதாரணம் பாருங்க. ஆதத்து ஜத்தத்தினா, எங்களுடைய பாட்டனார். ஜத்தத்துனா நம்முடைய பாட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாட்டி, ஜத்தத்துனா பாட்டி. எங்களுடைய பாட்டியுடைய வளமையாகிறது. அன் தஹலத் அலைனா குல்ல யௌமின் இந்தல் ஃபுதூரி. அன் தஹலத் அலைனா எங்கள் மீது நுழைவதாகும். குல்ல யௌமின் ஒவ்வொரு நாளும், இந்தல் ஃபுதூரி காலை உணவு சமயத்தில் ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது அவர்கள் நுழைவதாகும். இன்னும் வ சஅலத்னா எங்களிடத்தில் கேட்பதும் ஆகும். என்னவென்னு கேட்பாங்க? யா நசீரு நசீரே, வ ஜாஹிது ஜாஹிதே, ஹல் அகல்துமா அல் ஃபுதூர நீங்கள் இருவரும் சாப்பிட்டு விட்டீர்களா, அல் ஃபுதூர காலை உணவை சாப்பிட்டு விட்டீர்களா என்று கேட்பது அவர்களுடைய ஆதத்தாக இருக்கும். இப்ப பாருங்க தர்க்கி பாருங்க. ஆதத்து முபுத்ததா முலாஃப், ஜத்தத்தி முலாஃபிலேஹி மௌசூஃப், முலாஃபிலேஹி முலாஃப், நா முலாஃபிலேஹி. அன் என்பது ஹர்ஃபு மஸ்தரி, அதாவது ஒரு ஃபிஅலுடைய அர்த்தத்தை மஸ்தருடைய அர்த்தமாக மாற்றக்கூடிய ஒண்ணுதான் இந்த அன். அது பெரும்பாலும் முஸ்தக்பிலான ஃபிஅல் மீது நுழையும், சில நேரங்கள்ல மாதியான ஃபிஅலின் மீது நுழைஞ்சு மாதியான ஃபிஅலுக்கு மஸ்தர் மானாவை கொடுக்கும். பாருங்க, அப்போ ஆதத்து முப்ததா ஜத்தத் முப்ததா முலாஃபு ஜத்தத்தி முலாஃபிலேஹி முலாஃபு நா முலாஃபிலேஹி அன் ஹர்ஃபு மஸ்தர் தஹலத் ஃபிஇல் மாலி லமீரு ஃபாயில். இந்த அன் தஹலத்துங்கிற இந்த மஸ்தராக தஅவீல் செய்யப்பட்ட இந்த ஜும்லா தான் ஆதத்து உடைய என்னவாக இருக்கும்? ஹபராக இருக்கும். பாருங்க, அலா ஜாரு நா மஜ்ரூரு குல்ல லர்ஃபு முலாஃபு யௌமின் முலாஃப் இலைஹி, லர்ஃப்னா மஃபூல் ஃபீஹி, இந்த லர்ஃபு முலாஃபு அல் ஃபுதூரி முலாஃபு இலைஹி, வாவ் ஹர்ஃபு அத்ஃபு சஅலத் மஅதூஃபு ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் நா மஃஊலு. சஅலத் என்பது எங்க அத்ஃபு செய்யணும்? தஹலத்துல அத்ஃபு செய்யணும். யா ஹர்ஃபுன் நிதா நஸ்வீரு முனாதா வாவ் ஹர்ஃப் அத்ஃபு ஜாஹிது மஅதூஃப் எங்க அத்ஃபு செய்யப்படணும்? நஸ்வீர்ல அத்ஃபு செய்யப்படணும். ஹல் ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம் அக்கல் துமா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் அல் ஃபுதூர என்பது மஃஊலு. இப்போ இதற்குண்டான இஅராப பாருங்க. ஆதத்து முபுத்ததா என்பதால் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா, ஜத்தத்தி முலாஃபிலேஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, நா முலாஃபிலேஹி தான் அது மஹல்லு ஜர்ரு, லமீர் என்பதால் மபுனி, அன் ஹர்ஃப் மஸ்தரி அது சுக்கூன் மீது மபுனி ஹர்ஃபு, தஹலத் என்பது ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், அப்ப இது மாலியான ஃபிஇல் ஃபத்தஹின் மீது மபுனி. இந்த மஸ்தராக தஅவீல் செய்யப்பட்ட ஃபிஇல் தான் ஆதத்துடைய ஹபர். அப்ப இது அது மஹல்லு ரஃபு. அலா ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மபுனி, நா என்பது மஹல்லு ஜர்ரு ஆனால் லமீர் என்பதால் அது மபுனி, குல்ல என்பது மஃபூலு ஃபீஹி லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நசுபு, யௌமின் முலாஃபிலேஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, இந்த லர்ஃபு முலாஃப் என்பதால் அது லர்ஃபு முலாஃப் என்பதே போதுமானதா இருக்கும். அல் ஃபுதூரி முலாஃப் இலேஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு, வாவ ஹர்ஃப் என்பதால் மபனி, சஅலத் ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் ஃபதஹின் மீது மபனி, நா மஃபூலு மஹல்லு நசுபு என்றாலும் இது இங்கே லமீர் என்பதால் மபனி, யா ஹர்ஃபுன் நிதா மபனி, நசீர் முனாதா முஃப்ரத் எனவே லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா, வாவ ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மபனி, ஜாஹிது ஜாஹிது நசீர் என்பதன் மீது அத்துஃப், அப்ப இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா, ஹல் ஹர்ஃப் இஸ்திஃபஹாம் மபனி, அக்கல் துமா ஃபிஇல் மாலி என்பதால் ஃபதஹின் மீது மபனி, அல் ஃபுத்தூர மஃபூலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அடுத்து பாருங்க, அப்ப எங்களுடைய பாட்டியுடைய வளமை என்ன? எங்களிடத்துல ஒவ்வொரு நாளும் வருவதும், எங்க காலை உணவு சாப்பிடும் சமயத்துல வருவதும், இப்படி நசீரையும் ஜாஹிதையும் அழைத்து நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று கேட்பதும், இன்னும் எப்படி கேட்பாங்க? வயா சுமையத்து வ ஷமீமத்து, சுமையாவே இன்னும் ஷமீமாவே, ஹல் ஷரிப்துமா அஷ்ஷாய அஷ்ஷாய, நீங்கள் தேநீரை அதாவது டீயை ஷாயாவை நீங்கள் குடித்து விட்டீர்களா? வயா ஷாஹிதத்து வயா சாஜிதத்து வ நபீலத்து, ஷாஹிதா இன்னும் சாஜிதா இன்னும் நபீலாவே, ஹல் தவஹ்துன்ன அல் ஹுபுஸ, நீங்கள் ரொட்டியை சமைத்து விட்டீர்களா?
வயா சஹுலு வ சுஹைலு வ சயீது, சஹுலு இன்னும் சுஹைல் இன்னும் சயீதே, ஹல் வலஅத்தும் நீங்கள் வைத்து விட்டீர்களா, அல் அதவாத்தி திராசியத்த எது பாடம் சம்பந்தமான உபகரணங்கள் பொருட்கள், வல் கிதாபியத்தை எழுத்து சம்பந்தமான உபகரணங்களை எல்லாம் நீங்கள் வைத்து விட்டீர்களா, ஃபி ஹகாயிபிக்கும் உங்களுடைய பேகுகளில் பைகளில் வைத்து விட்டீர்களா என்று கேட்பதும் என்னது எங்களுடைய பாட்டியுடைய வளமையாக இருக்கிறது. இப்ப பாருங்க என்ன, இப்ப நம்ம இதற்குண்டான தர்கீபை பார்ப்போவாங்க. வா ஹர்ஃப அத்துஃபு எங்க அத்துஃப் செய்யணும்? இந்த நஸ்வீர் யா சுமையா என்ற இதை இங்க அத்துஃப் செய்யணும். அப்பதான் அந்த சஅலத்னா இன்னும் அர்த்தம் நமக்கு திரும்ப கிடைக்கக்கூடியதா இருக்கும். யா ஹர்ஃபுன் நிதா சுமையா முனாதா வாவ் ஹர்ஃப் அத்துஃப் ஷமீமா மஅத்தூஃப் எங்க சுமையா அத்துஃப் ஹல் ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம் ஷரிப்துமா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில் அஷாய மஃஊலு வாவ் ஹர்ஃப் அத்துஃப் யா ஹர்ஃபுன் நிதா ஷாஹிதா முனாதா வாவ் ஹர்ஃப் அத்துஃப் சாஜிதா மஅத்தூஃப் எங்க ஷாஹிதால் அத்துஃப் செய்யணும். வாவ் ஹர்ஃப் அத்துஃப் நபீலா மஅத்தூஃப் எங்க அதே ஷாஹிதால் அத்துஃப் செய்யணும். ஹல் ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம் அதே மாதிரி தபக்துன்ன ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில் அல் குபுஸ மஃஊலு வாவ் ஹர்ஃப் அத்துஃப் யா ஹர்ஃபுன் நிதா சஹ்லு முனாதா வாவ் ஹர்ஃப் அத்துஃப் சுஹைல் என்பது சஹில் அத்துஃப் செய்யப்படணும். வாவ் ஹர்ஃப் அத்துஃப் சயீத் என்பது மஅத்தூஃப் சஹில் அத்துஃப் செய்யப்படணும். ஹல் ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம் வலஅத்தும் ஃபிஇல் மாதி லமீர் ஃபாயில் அல் அதவாத்தி மஃஊலு மௌசூஃப் அத்திராசியத்த சிஃபத்து வாவ் ஹர்ஃப் அத்துஃப் அல் கிதாபியத்த மஅத்தூஃப் கிதாபியத்த என்பதை திராசியத்தல அத்துஃப் செய்யணும். ஃபீ ஜாரு ஹகாயிபி மஜ்ரூர் முலாஃபு கும் முலாஃபு இலைஹி. இதற்குண்டான இஅராபி பார்ப்பவாங்க. வாவ் ஹர்ஃப் என்பதால் அது மபனி, யா ஹர்ஃபுன் நிதா அதுவும் மபனி, சுமையா முனாதா முஃப்ரது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ, வாவ் ஹர்ஃப் அத்துஃப் மபனி, ஷமீமா என்பது சுமையால் அத்துஃப் செய்யப்பட்ட மஅத்தூஃப் இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. அஹல் ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம் என்பதால் அது மபனி சுக்கூன் மீது மபனி, ஷரிப்துமா ஃபிஅல் மாதி என்பதால் ஃபதஹின் மீது மபனி, அஷாய மஃபூல் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ் ஹர்ஃப் அத்துஃப் ஷாஹிதா என்பது என்ன? வாவ் ஹர்ஃப் அத்துஃப் யா ஹர்ஃபுன் நிதா ஷாஹிதா முனாதா. அப்ப யா ஹர்ஃப் யா என்பது ஹர்ஃப் மப்னி, ஷாஹிதா முனாதா முஃப்ரது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. வாவ் ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மப்னி. அதே போன்று சாஜிதா என்பது ஷாஹிதால் அத்துஃப் செய்யப்படுது, எனவே இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. வாவ் ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் மப்னி, நபீலா என்பதும் ஷாஹிதால் அத்துஃப் செய்யப்படுது என்பதால் இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபஇ. ஹல் என்பது ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம் என்பதால் சுகூன் மீது மப்னி, தபஹத்துன்ன ஃபிஇல் மாலி ஃபதஹின் மீது மப்னி, அல் குப்ஸ மஃஊலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, ஏன்னா இது மஃஊலு. வாவ் ஹர்ஃப் அத்துஃப் மப்னி, யா ஹர்ஃபுன் நிதா மபனி, சுக்குன் மீது மபனி. சஹுலு முனாதா முஃப்ரத் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. வாவ் ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் ஹர்ஃப் என்பதால் மபனி. சுஹைலு மஅதூஃப் இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. வாவ் ஹர்ஃப் அத்துஃப் அதுவும் மபனி. சயீது முனா அது சயீதும் சுஹைல் ரெண்டுமே சஹில் அத்துஃப் செய்யப்படுது. எனவே இதுவும் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபா. ஹல் ஹர்ஃப் இஸ்திஃபஹாம் என்பதால் சுக்கூன் மீது மபனி. வலஅத்தும் ஃபிஅல் மாலி என்பதால் ஃபதஹின் மீது மபனி. அல் அதவாத்தி வலஅத்துமுடைய மஃஊலு, மஃஊல் என்றாலும் இது நஸ்பு செய்யப்படக்கூடியதுதான். ஆனால் இது ஜம்உ முஅன்னஸு சாலிமாக இருப்பதனால் இதற்கு லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு நஸ்பு. அதனுடைய சிஃபத்து இது மஃஊலு, எதை கொண்டு நஸ்பு? லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ் ஹர்ஃப் அத்ஃப் என்பதால் மப்னி. அல் கிதாபியத்தை என்பது திராசியத்தால் அத்ஃப் செய்யப்படுது. எனவே இதுவும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. ஃபி ஜாரு ஹர்ஃபுல் ஜர்ரெல்லாம் மப்னி. ஹகாயிபி மஜ்ரூரு, அப்ப லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. கும் என்பது முலாஃப் இலைஹி, அப்ப மஹல்லு ஜர்ரு என்றாலும் லமீர் என்பதால் அது மப்னி. இப்படி இந்த 15வது பாடத்தினுடைய உதாரணங்கள் அனைத்தையும் நாம பார்த்திருக்கிறோம். இனி இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து இந்த பாடத்தினுடைய பயிற்சிகளை நாம இன்ஷா அல்லாஹ் தஆலா பார்ப்போம். முதல் பயிற்சி அலிஃபினுடைய பயிற்சி. இதுல சுமார் ஒரு 12 கேள்விகள் பாடத்திற்கு உள்ளிருந்து கேட்கப்படும். அதற்கு நாம பாடத்திற்கு உள்ளிருந்து கேள்விக்கு தோதுவாக பதிலளிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த மொத்த 12 கேள்விகளுக்கு உண்டான பதில்களையும் இந்த தொகுப்புல நாம மொத்தமாக தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இங்க ஒரு 7 கேள்விகளுக்குண்டான பதில்களும், அதே போன்று இங்கே மீதி உண்டான 5 கேள்விகள் என மொத்தம் 12 கேள்விகளுக்குண்டான பதில்களை நாம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். இதை நாம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கிதாபை வாசிக்கும் பொழுது நமக்கு இலகுவான முறையில் கேள்விகளுக்குண்டான பதில் விளங்கக்கூடியதாக இருக்கும். வாங்க கிதாபை வாசிப்போம். பாருங்க, அலிஃபினுடைய முதல் கேள்வி, மத்தா கசத ஜுமலா உ மதீனத ஆக்ரா. வகுப்பு தோழர்கள் ஆக்ரா நகரத்தை எப்பொழுது நாடி சென்றார்கள்? அப்ப எப்ப போனாங்க அப்படின்னு கேள்வி. நமக்கு கேள்வி என்பது கிதாபுக்குள்ளேயே இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நாம கிதாபிற்கு உள்ளிருந்து வெளிப்படையா காட்டுறோம். பஅதல் இம்திஹானி சனவி, இதுதான் பதில், சுருக்கமான பதில். நம்ம தெளிவா எழுதணும்னா கசத ஜுமலாஉ மதீனத ஆக்ரா பஅதல் இம்திஹானி சனவி என்பதுதான் பரிபூர்ணமான பதில். முழு ஆண்டு தேர்வுக்கு பிறகு வகுப்பு தோழர்கள் ஆக்ரா நகரத்தை நாடி சென்றார்கள் என்பதுதான் பதில். அப்படியே இரண்டாவது கேள்வி பாருங்க, லிமாதா கசத ஜுமலாஉ மதீனத ஆக்ரா. மதீனா அதாவது ஆக்ரா நகரத்தை வகுப்பு தோழர்கள் எதற்காக நாடி சென்றார்கள், எதற்கு போனாங்க?
அதற்குண்டான பதில் என்னது? கசத ஜுமலாஉ மதீனத ஆக்ரா லி ஜியாரத்தி அத்தாஜ்மஹல். தாஜ்மஹாலை சந்திப்பதற்காக வகுப்பு தோழர்கள் ஆக்ரா நகரத்தை நாடி சென்றார்கள் என்பதுதான் பதில். மூணாவது கேள்வி என்ன? மதா தஹபு இலல் மஹத்ததி, எப்பொழுது அந்த வகுப்பு தோழர்கள் சென்றார்கள்? இலல் மஹத்ததி, நிலையத்தின் பக்கம், அதாவது இங்க வந்த ரயில் நிலையத்தின் பக்கம் எப்பொழுது சென்றார்கள்? தஹபு அவர்கள் சென்றார்கள், இலல் மஹத்ததி சபாஹன், சபாஹன்னா அதிகாலையிலே சென்றார்கள் என்பதுதான் பதில். அடுத்த கேள்வி என்பது என்னது? ஹல் சஹிப்தும் அஸ்ஸுமலா, நீங்கள் இந்த பாடத்தில் வரக்கூடியதான முகாத்தபுகளை குறித்து கேட்குறாங்க. ஹல் சஹிப்தும் அஸ்ஸுமலா, வகுப்பு தோழர்களை நீங்கள் நாடி நீங்கள் வகுப்பு தோழர்களோடு நீங்கள் சேர்ந்து கொண்டீர்களா? இந்த பாடத்துல நாங்கள் நாங்கள் அப்படின்னு ஒரு கூட்டம் பேசுது. அப்படி அந்த நாங்கள் அவங்க தான் பதில் கொடுக்குறாங்க. எப்படி? இங்க வரும் பாருங்க, சஹிபுனா நாங்கள், நஹ்னு நாங்கள் அப்படிங்கிற ஒரு குரூப் இங்க பேசி கொண்டிருக்கு. இந்த நபர்கள் தான் பதில் கொடுக்குறாங்க. எப்படி? அவர்களை பார்த்து தான் கேள்வி, நீங்கள் வகுப்பு தோழர்களோடு சேர்ந்து கொண்டீர்களா? பதில் என்ன? நஹனு நஅம். என்ன கேள்வி ஹல் வந்தனால நஅம் ஆம், சஹிப்னாஹும் அவர்களோடு, அதாவது வகுப்பு தோழர்களோடு நாங்களும் சேர்ந்து கொண்டோம் என்பதுதான் பதில். அடுத்து ஹல் சஹிபத்கும் அல் அஹவாத்து ஸ்வகீராத்து, உங்களோடு சேர்ந்து கொண்டார்களா? அல் அஹவாத்து சகீராத்து சிறிய சகோதரிகள். சஹிபத் குமில் அப்படின்னு வாசிக்கலாம். சஹிபத் கும்னா அல் அஹவாத்து, உங்களோடு வகுப்பு சிறிய சகோதரிகளும் சேர்ந்து கொண்டார்களா என்பது கேள்வி. பதில் என்ன? நஅம் ஆம், சஹிபத்னா அல் அஹவாத்து சகீராத்து, சிறிய சகோதரிகள் எங்களோடு சேர்ந்து கொண்டார்கள். அடுத்த ஆறாவது கேள்வி, மன் ஃபரிஹ்ன பி ருஇயத்தி தாஜ்மஹல், தாஜ்மஹாலை பார்ப்பது கொண்டு யாரெல்லாம் சந்தோஷமடைந்தார்கள் என்பது கேள்வி. அதற்குண்டான பதில் என்ன? அல் அஹவாத்து சகீராத்து ஃபரிஹ்ன ஜித்தன் பி ருஇயத்தி தாஜ்மஹல், தாஜ்மஹாலை சந்திப்பதை கொண்டு சிறிய சகோதரிகள் சந்தோஷமடைந்தார்கள். அடுத்து ஏழாவது கேள்வி என்னது? மன் சஅலகும் பஅதர் ருஜூஇ மினர் ரிஹ்லதி, பிரயாணத்திலிருந்து மீண்டதற்கு பிறகு உங்களிடத்திலே யார் கேட்டார்? என்ன கேட்டார்? ஹல் தஹல்துமா அல் கல்அத்தல் ஹம்ரா, செங்கோட்டைக்கு நீங்கள் நுழைந்தீர்களா? செங்கோட்டையில் நுழைந்தீர்களா என்று உங்களிடத்திலே யார் கேட்டார்? பிரயாணத்திலிருந்து மீண்டு வந்த பிறகு உங்களிடத்திலே யார் கேட்டார் அப்படிங்கிறது கேள்வி. அதற்கு என்ன பதில்? ஏழாவது கேள்விக்கு சயீதுன் சஅலனா பஅதர் ருஜூஇ மினர் ரிஹ்லதி கதா.
இவ்வாறு எங்களிடத்திலே யார் கேட்டார் என்றால், இவ்வாறு பிரயாணத்திலிருந்து மீண்டு வந்த பிறகு எங்களிடத்திலே சயீத் இவ்வாறு கேட்டார் என்பதுதான் பதில். நாம இந்த ஹல் தஹல் துமா அல் கலாத் அல் ஹம்ராங்கிறத பதில்ல சுருக்கமா கதான்னு கொடுத்துட்டோம். அடுத்து எட்டாவது கேள்வி என்னது? மன் தஹலத் அலைக்க குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் உங்களிடத்திலே நுழைபவர் யார், நுழையும் அந்த பெண் யார்? எட்டாவது கேள்விக்குண்டான பதில் என்ன? ஜத்தத்துனா தஹலத் அலைனா குல்ல யௌமின், எங்களுடைய பாட்டி அவர்கள் ஒவ்வொரு நாளும் எங்களிடத்திலே நுழைவார்கள். அடுத்து ஒன்பதாவது கேள்வி என்னது? ஹல் அகல் துமா அல் ஃபுதூர, நீங்கள் இருவரும் காலை உணவை சாப்பிட்டு விட்டீர்களா? இந்த அகல் துமா என்னும் அந்த கேள்வி யாரை நோக்கி கேட்கப்படுதுன்னா நமக்கு பாடத்தை பார்த்தா தெரியும். அப்ப நீங்கள் இருவரும் காலை உணவை சாப்பிட்டு விட்டீர்களா? என்ன பதில்? நஅம், ஆம், அக்கல்னா அல் ஃபுதூர, காலை உணவை நாங்கள் சாப்பிட்டு விட்டோம். இது ஜத்தத்து அந்த மக்களை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி. பதில் நம்மளா கொடுக்கிற பதில் தான். ஏன்னா பதில் கிதாபுகள்ல சொல்லப்படலை. இவ்வாறு ஜத்தத்து கேட்பார்கள் அப்படின்னு தான் வந்தது. பதில் நம்மளா கொடுக்கிறது. அடுத்து அஷரிபு துமா அஷாய, தேநீரை நீங்கள் அருந்தி விட்டீர்களா? நம்மளா கொடுக்கிற பதில் லா, இல்லை, மா ஷரிபனா அஷாய, நாங்கள் தேநீரை அருந்தவில்லை. அடுத்து அத்தபஹ்துன்ன அல் ஹுபுச, ரொட்டியை நீங்கள் சமைத்து விட்டீர்களா? நஅம் தபஹ்னா அல் ஹுபுச, ரொட்டியை நாங்கள் சமைத்து விட்டோம். இது நம்மளா கொடுக்கிற பதில். அடுத்து அவலஅத்துமில் அதவாத்தி திராசியத்த வல் கிதாபியத்த ஃபி ஹகாயிபிக்கும், உங்களுடைய பேகுகளில் பைகளில் பாடம் சம்பந்தமான எழுத்து சம்பந்தமான உபகரணங்களை நீங்கள் வைத்து விட்டீர்களா? நம்மளா கொடுக்கிற பதில் நஅம், ஆம், வலஅனா அல் அதவாத்தி திராசியத்த வல் கிதாபியத்த ஃபி ஹகாயிபினா, எங்களுடைய பேகுகளிலே நாங்கள் எங்களுடைய எழுத்து ரீதியான பாடம் சம்பந்தமான உபகரணங்களை வைத்து விட்டோம். வலஅனா அப்படின்னு கொடுப்போம். இப்படி 12 கேள்விகளும் அதற்குண்டான பதில்களும் முடிந்தது. இப்போ பாயினுடைய பயிற்சி. இந்த பாவுடைய பயிற்சி நாம பார்க்கிறோம். அது கோடிட்ட இடத்துல இந்த இரண்டு ஆப்ஷன்ல எது தோதுவானது அதை நம்ம பொருத்தணும், அவ்வளவுதான். முதலாவது பாருங்க, யா நபீலு வ ராஷிது வ யாசிரு அ அக்கல்தும் அல் ஃபுதூர, நீங்கள் காலை உணவை சாப்பிட்டீர்களா? ஏன் அக்கல் துண்ண வராது? ஏன்னா இங்க எல்லாமே முதக்கர் ஜம்ஆக இருக்குது. அப்போ அக்கல் தும் தான் பொருத்தமானதாக இருக்கும். யா சயீதத்து வ ஜக்கியத்து வ ருகையத்து, சயீதா ஜக்கியா ருகையாவே, ஹல் ரகிபு துன்னல் ஃபரச, நீங்கள் குதிரையிலே வாகனித்து விட்டீர்களா? அப்ப இதெல்லாம் முன்னஸ் ஜம்ஆ இருக்கிறதுனால ரக்கிபு துன்ன என்பதுதான் பொருத்தமானதாக இருக்கும். யா ஹலீமா வ சாஜிதா, ஹலீமாவே சாஜிதாவே, ஃபரிஹ்துமா பிருஇயத்தி தாஜ்மஹல், தாஜ்மஹலை பார்ப்பது கொண்டு சந்தோஷம் அடைந்தீர்களா? இங்க முன்னஸ் தஸ்னியா வருகுது ரெண்டு. அப்போ ஃபரிஹ தா வராது, ஃபரிஹ துமா. ஏன் இது முனாதாவானதுனால முகாத்தபு தான் இங்க பொருந்தக்கூடியதா இருக்கும். ஃபரிஹத்தாங்கிற காயிபு பொருந்தாது. யா சாலிமு வ சயீது, சாலிம் இன்னும் சயீதே, அ ஃபரிஹ்துமா பிருஇயத்தி இஹ்வானிகுமா, உங்கள் இருவருடைய சகோதரர்களை பார்ப்பது கொண்டு நீங்கள் இருவரும் சந்தோஷம் அடைந்தீர்களா? ஃபரிஹத்தும் வராது. என்ன காரணம்? அது பன்மையான ஒண்ணு, இருமையா இருக்கிறதுனால ஃபரிஹத்துமா தான் பொருத்தமானதாக இருக்கும். அடுத்து யா நாசிரு வ சுஹைபு வ பிலாலு, இங்க ஒரு வாவு விடுபட்டிருக்கு, நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். நாசிர் சுஹைபு இன்னும் பிலாலே, அஹல் ஹமல்தும் அல் குத்துப இலல் மதரசதி, மதரசாவின் பக்கம் கிதாபுகளை நீங்கள் சுமந்து கொண்டு சென்றீர்களா? ஏன் ஹமல் துண்ண வராது? ஏன்னா இதெல்லாமே முதக்கர் பன்மையாக இருக்குது. யா சுஉதா வ சஃபியா வ ஃபாத்திமா, சுஉதா சஃபியா ஃபாத்திமாவே, அ நசஹத்துன் நல் அவுலாத, நீங்கள் பிள்ளைகளுக்கு உபதேசித்தீர்களா, நசீஹத் செய்தீர்களா? ஏன் நசஹத்தும் வராது? ஏன்னா அது முதக்கர் ஜம்அ, இங்கே வந்திருக்கிறதோ முன்னஸ் ஜம்அுகள், மூணு முன்னஸான இஸ்முகள் முனாதாவாக வந்திருக்கு. அப்ப பன்மையாக முன்னஸ் தான் சொல்லப்படணும். அத நசஹத்துன்ன பொருந்தும். யா ஹாலிது வ ஆமிரு, ஹாலிது இன்னும் ஆமிரே, அ நலர்துமா இலல் கலமி சமீனி, விலையுயர்ந்த அந்த பேனாவின் பக்கம் நீங்கள் இருவரும் பார்த்து விட்டீர்களா? ஏன் இது முதக்கரு இருமையாக வந்த இஸ்முகள், அப்ப நலர்துமா என்பது பொருத்தமானதாக இருக்கும். அடுத்து யா சல்மா வ புஷ்ரா, சல்மா இன்னும் புஷ்ராவே, அ நஜஹதுமா, நஜஹ தான் வரும், நஜஹ, நஜிஹ இல்ல நஜஹ, இங்க சரியா போட்டிருக்காங்க. அ நஜஹதுமா ஃபில் இம்திஹானி, தேர்விலே நீங்கள் இருவரும் வெற்றி பெற்றீர்களா? யா சல்மா புஷ்ரா நஜஹத்துன்ன ஏன் வராது? இது ரெண்டு இஸ்முகள், இருமை தான் இங்கே பொருந்தக்கூடியதாக இருக்கும். யா சுஉதா வ நுஅமா வ லுபுனா, சுஉதா நுஅமா லுபுனாவே, ஹல் லரபுத்துன்ன தில்மீதாத், மாணவர்களை நீங்கள், மாணவிகளை நீங்கள் அடித்தீர்களா? ஏன் லரபுன வராது? ஏன்னா இங்க முனாதா வானாலே முகாத்தபு தான் அங்க பொருந்தும். அப்போ லரபுத்துன்ன என்னும் முகாத்தபு தான் பொருந்தக்கூடியதாக இருக்குது. யா சுமலா இ, என்னுடைய வகுப்பு தோழர்களே, ஹல் ஹலர்தும் அல் ஹஃபலத அவ்வலன், நீங்கள் கலந்து கொண்டீர்களா, ஹாதிரானீர்களா, அல் ஹஃபலத நிகழ்விலே, அவ்வலன் ஆரம்பமாக நிகழ்விலே, புரோகிராமிலே நீங்கள் ஹாலிரானீர்களா, கலந்து கொண்டீர்களா. ஏன் ஹலர்த்தும் ஏன்னா ஜுமலாஇ முனாதா. அப்ப முனாதாவாக வந்தால் அதற்கு முகாத்தபு தான் பொருந்தும், காயிபு பொருந்தாது. இப்படி நமக்கு ஒரு முகாத்தபாக முனாதாவாக வரக்கூடிய இஸ்முகள் அதுகள் எப்படி நாம அதற்கு தோதுவாக ஃபியல்களை அமைக்கணும், அது சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நமக்கு சுருக்கமான முறையில கோடிட்ட இடம் வாயிலாக நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அடுத்த பயிற்சி ஜீமுடைய பயிற்சி. இங்க ஒரு உதாரணம் போடுறாங்க. அன்துமா சஹிபுத்துமா, அன்தும் சஹிபுத்தும். இங்க வந்து ஹாவுக்கு சுக்கூன் இருக்கு, மாத்திக்கணும். சஹிபுத்தும்னு வரும் கசிர். அன்தும் சஹிபு துன்ன. அப்போ ஒவ்வொரு ஃபியலுகளுக்கும் தோதுவான லமீர்கள் என்ன, ஒவ்வொரு லமீருக்கும் தோதுவான ஃபியல்கள் எப்படி வரும் என்பதை நமக்கு இங்க ஒரு சிறிய உதாரணத்துல தெளிவுபடுத்துறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சஹிபை வச்சு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நாம இங்க வரக்கூடிய அனைத்து ஃபியல்களுக்குமே இது போன்ற லமீர்களை சேர்த்து நாம பயிற்சி எடுத்துக்கணும். இப்ப எல்லா ஃபியல்களுக்கும் நாம இது போன்ற விளக்கங்களை லமீர்கள் சேர்த்து கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படிங்கிறதுனால கசதவுக்கு மட்டும் நாம இங்கே கொடுத்துருக்கிறோம் பாருங்க. கசத, அன்துமா கசத்துமா, அன்தும் கசத்தும், அன்துன்ன கசத்துன்ன. இப்படி நாம கசதவுக்கு மட்டும் நாம விளக்கங்கள் கொடுத்திருக்கிறோம், லமீர்களை எப்படி சேர்க்கணும்னு. இதை வைத்து நாம மற்ற ஃபேல்களுக்கு ஒழுங்கு பிடித்து இப்போ மற்ற ஃபேல்களுக்கும் நாம இதே போன்ற லமீர்களை அமைத்து நாம ஒவ்வொரு ஃபேல்களுக்கும் எப்படி லமீரை சேர்க்கணும், எந்த நிலையில சேர்க்கணும் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது அடுத்த பயிற்சி, தாலுடைய பயிற்சியில ஒரு சில உருது வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் அப்படியே அரபியில மொழிபெயர்ப்பு செய்து பழகணும். இப்படி 15வது பாடம் நிறைவு பெற்றது அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த பாடம் அத்தருசு சாதிச அஷர, 16வது பாடம் இன்ஷா அல்லாஹ். நாம் அதை அடுத்த பாடத்திலே பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.